அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை குறள் எண் 29. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறள் திரும்ப சொல்றேன். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறள் விளக்கம்: குன்றை போல பெரிய குணம் கொண்ட பெரியோர்கள் படும் கோபம் ஒரு கணம் கூட இருக்காது. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். குன்றை போல பெரிய குணம் கொண்ட பெரியோர்கள் படும் கோபம் ஒரு கணம் கூட இருக்காது. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம்.